மக்களுக்கு யாருக்கும் நினைச்சிட்டு இருக்கீங்களா சங்கரமணம் இல்லைன்னு யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டாத பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாப்டா தான் சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது அதே நீங்க விமர்சனம் நாங்க என்ன பண்றது இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா எப்படி அதனால அவங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சி எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள் சரி அது அவங்க பிரச்சனை அவங்க பாத்துக்கிட்டோம் நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசறதுதான் இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் ஆகணும் இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல சுரண்டிட்டாங்க கொள்ளை அடிச்சிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க இதை நான் வந்து எதுவும் போற போக்கில் எதுவும் அடிச்சு விடலங்க ஆதாரத்தோட தான் சொல்றேன் அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா ரொம்ப நான் கம்மி தான் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி கம்மி தான் இல்ல